நந்தியாவட்டை. நந்தியாவட்டை ஒரு செடியினம். இதன் இலைகள் எதிரடுக்கில் அமைந்துள்ள கரும்பச்சை நிறமாகும். இதன் பூக்கள் வெண்ணிறமாக இருக்கும். இதில் ஒற்றை பூ, இரட்டை பூ என்கின்ற இரண்டு இனம் உண்டு. இரண்டும் ஒரே குணமுடையவை. இதை மேற்கு ஆப்பிரிக்காவில் அழகு பூச்செடியாக வளர்க்கிறார்கள். நந்தியாவட்டையின் மருத்துவ குணங்கள். நந்தியாவட்ட வேரை கஷாயமிட்டு குடிக்க வயிற்றுப்போக்கு, வயிற்றுக்கடுப்பு நீங்கும். இதன் பூக்கள் வாசனையூட்டும் பொருளாக பயன்படுகின்றது. இதை நிறத்திற்கும் பயன்படுகிறது. இதில் இருந்து அழியாத மை தயார் செய்கிறார்கள். நந்தியாவட்ட பூவானது நேந்திரகாசம், படலம், லிங்கநாச தோஷங்கள், சிரஸ்தாப ரோகம் ஆகியவற்றை கொடுக்கும். கண்களில் உண்டான கொதிப்புக்கும் இதை கண்களை மூடிக்கொண்டு மிருதுவாக ஒற்றடம் கொடுக்க கண் எரிச்சல் நீங்கி குளிர்ச்சியாகும். இதன் வேரை வாயிலிட்டு மென்று துப்பிவிட பல்வலி நீங்கும். இதன் பூவும் தோல் கொடுக்கிளையும் ஓர் நிறையாக கசக்கி கண்களில் இரண்டொரு துளி விட்டு வர சில தினத்தில் கண்களில் காணும் பூ எடுபடும். செண்பகப்பூ 60, கார் எள்ளுப்பூ 100, நந்தியாவட்டப்பூ 100 இவற்றை சுத்தமாக தூசி மண் முதலியவை இல்லாமல் இதழ்களை சுத்தமான கல்வத்தில் போட்டு அதனுடன் துளசி வேர், சங்கு பொடி, மயில் துத்துமை கழற்சி 2 கூட்டி புளியாம்பூ சாற்றில் எலுமிச்சம் பழ சாற்றிலுமாக அடைத்து பல்பக்கூச்சை போல் திரட்டி நிழலில் உலர்த்தி வைத்து கொண்டு தாய்ப்பாலில் உரைத்து கண்களுக்கு தீட்டி வர கண்வலி, பூவிழுதல், சதை வாங்கி முதலியன நீங்கும்.